Peacemakers of Christo.
மனம் மாறுங்கள் என்று திருமுழுக்கு யோவான் கூறுகின்றார். மத்தேயு சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரைக்கும் பார்த்தால், மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று ஒட்டக தோலையும் வெட்டு கிளியையும் காட்டு தேனையும் தின்று கொண்டு வாழ்ந்து கொண்டு அங்கேயே படுத்துக்கொண்டு அலைந்து கொண்டு ஆண்டவருக்காக ஏங்குகிற ஒரு ஆத்மாவாக திருமுழுக்கு யோவான் வாழ்ந்தார். ஜெபிப்போமா? என் நேச பிதாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் ஐயா. நீர் ஆராதனைக்குரியவர் சுவாமி, நீர் போற்றுதலுக்குரியவர் ஆண்டவரே, நீர் எங்களை எல்லாம் கண்ணோக்குகிற தேவன் சுவாமி. அந்நாளிலே ஒரு ஆத்துமா ஆண்டவரே, இந்த உலக ஆசைகள் எல்லாம் இல்லாமல் சாதாரண வாழ்க்கை, ஏழ்மையான வாழ்க்கை, மனித வாழ்க்கை, ஆவியின் வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு அருமையான மனிதர். இந்த பூலோகத்திலேயே அவரை போல ஒரு மனிதர் பிறக்கவே இல்லை சுவாமி என்று நீ சாட்சியம் சொன்ன ஒரு மனிதர் திருமுழுக்கு யோவான் ஆண்டவரே. அவர் மொழித்த ஒரே ஒரு வார்த்தை, மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று. மனம் மாறுங்கள் என்று பாலைவனத்திலே அவர் கூக்குரலிட்டார் சுவாமி. ஆமாண்டவரே, பாலை நிலம் வறண்ட நிலம், அது அழிக்கப்பட்ட நிலம், அது காஞ்சு போன நிலம், அதுல எதுவுமே வராத ஒரு நிலம் ஆண்டவரே, அது எதுக்குமே பயன்படாத ஒரு நிலம் சுவாமி. அந்த நிலத்திலே அவர் இருந்து கொண்டு அப்பா ஏதோ ஒரு கூக்குரலை இட்டார், மனம் மாறுங்கள் என்று சொன்னார் சுவாமி. இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாலை நிலமாக இருக்கிறது, வறண்டு போயிருக்கிறது ஆண்டவரே, காஞ்சு போயிருக்கிறது ஆண்டவரே, செத்து போயிருக்குது ஆண்டவரே, நோயில கடக்குது ஆண்டவரே, கடன்ல கடக்குது ஆண்டவரே, அப்பா திருமணம் ஆகாமல் கடக்குது ஆண்டவரே, குழந்தை பாக்கியமே இல்லாம கடக்குது ஆண்டவரே, அது பாலை நிலமாக கடக்குது சுவாமி. ஏசப்பா, படிக்காதவனாக படிக்காதவளாக ஆண்டவரை ஏமாற்றுகிறவர்களாக ஆண்டவரை எந்த தொழிலை செய்தாலும் நஷ்டம் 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 ஆண்டவரே. அப்பா என் கடன் எல்லாம் வட்டி மேல வட்டி குட்டி போட்டுக்கிட்டே இருக்குது ஆண்டவரே. ஐயோ, நான் வாங்கினது பத்து ரூபா, இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு ஆண்டவரே. என் தெய்வமே, இந்த பாலை நிலமாக நாங்கள் மாறி போயிட்டோமே சுவாமி.
ஏசப்பா, இதுல தண்ணி ஊத்துனாலும் எதுவும் வராது, செடி வச்சாலும் வராது சுவாமி, மழை பெஞ்சாலும் வராது ஆண்டவரே, அதை எவ்வளவு பாதுகாத்தாலும் வராது. ஏனென்றால் அதுல இருக்கிற சூட்டுத்தன்மைகள் அது உற்பத்தி செய்ய விடாது சுவாமி. ஏசப்பா, அதே போல ஆண்டவரே என் வாழ்க்கையும் இன்னைக்கு பாலை நிலமா மாறி போச்சு என்று கண்ணீர் விடுகிற உம் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த பாலை நிலமாக வாழ்ந்த மனிதர்களுக்கு ஒரு கூக்குரல் கேட்டது. அது திருமுழுக்கு யோவானுடைய கூக்குரல், மனம் மாறுங்கள் என்ற ஒரு செடியை அவர் நட்டார் ஆண்டவரே. ஏசப்பா, இன்னைக்கு நான் நோயாளியா இருக்கிறேன்னு நினைச்சா அது நான் தான்ப்பா காரணம். கடனாக இருக்கிறனுக்கு நான் தான்ப்பா காரணம். என் கடன் பெருகி கொண்டே போவதற்கு நான் தான் காரணம் ஆண்டவரே. என் பிள்ளைங்க வாழ்க்கை சிதறி போனதுக்கு நான் தான்ப்பா காரணம். எங்க அம்மா அப்பா அன்னைக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா நான் தான்ப்பா காரணம் சுவாமி. என் குடும்பம் உடைஞ்சு போச்சுன்னா நான் தான்ப்பா காரணம் ஆண்டவரே. ஆமாப்பா என் தெய்வமே, இன்னைக்கு என் நிலம் பாலை நிலமாக இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, திருமுழுக்கு யோவான் சொன்னார், மனம் மாறுங்கள் என்று. ஆனால் சுவாமி, நான் கேட்கிற ஜெபங்கள் எல்லாம், நான் ஜெபிக்கிற ஜெபங்கள் எல்லாம், நான் விடுகிற கண்ணீரான ஜெபங்கள் எல்லாம் ஒரு நாளும் ஆன்சரே இல்லப்பா, பதிலே வரலப்பா. ஏனென்றால் என் கணவன் மாறுவதே இல்லை சுவாமி. அப்பா, அவன் குடிகாரனாகவே வாழ்கிறான் ஆண்டவரே. ஆண்டவரே, அவன் திமிரு பிடித்தவனாகவே வாழ்கிறான் ஐயா. அவன் காம எண்ணத்திலேயே வாழ்கிறான் ஐயா. அப்பா, என்னை ஏமாற்றிக் கொண்டே வாழ்கிறான் ஐயா. இன்னமும் ஊதாரியாகவே வாழ்கிறான் சுவாமி. மனம் மாறவே மாட்டேங்கிறான்ப்பா. என் கணவனை என்னால திருத்த முடியல. என் மனைவியிடம் ஆண்டவரே நான் பேசக்கூட முடியல ஆண்டவரே. வாயை திறந்தாலே சண்டைக்கு வராப்பா ஆண்டவரே. திமுறான பேச்சுகளை பேசுறாப்பா. அவ அதிகாரம் தான் வீட்டுல இருக்கணும்னு நினைக்கிறாப்பா. அவ பேச்சதான் எல்லாருமே கேட்கணும்னு நினைக்கிறாப்பா. அவ போட்டதை தான் சாப்பிடணும்னு நினைக்கிறாப்பா. அப்பா, அவளை போலே நாங்களும் வாழணும்னு நினைக்கிற ஆண்டவரே. என் நேச பிதாவே, இந்த பாலை நிலத்திலே கேட்ட குரல் மனம் மாறுங்கள் என்று. ஆனால் கணவன் மாறுவதில்லை, மனைவி மாறுவதில்லை, மகன்கள் மாறுவதில்லை, மகள்கள் மாறுவதில்லை, மாமனார் மாறுவதில்லை, மாமியார் மாறுவதில்லை சுவாமி. ஏசப்பா, இந்த குடும்பத்தில விடியலே வருவதில்லையே சுவாமி. நாங்கள் என்ன செய்வோம் ஐயா? எங்கு செல்வோம் ஆண்டவரே? அப்பா, பாலை நிலத்தை போல வாழ்ந்த அந்த மக்களுக்கு திருமுழுக்கு யோவான் என்ற ஒருவர் இருந்தார். இன்னைக்கு ஆண்டவரே எங்களை வழி நடத்த ஒரு குருவும் ஆண்டவரே, ஒரு இறைவாக்கினரும் ஆண்டவரே, வான தூதர்களும் இல்லாமல் போய்விட்டார்களே சுவாமி. எங்கள் மீது கருணை கொள்ளுங்க ஆண்டவரே, எங்களுக்கு விடியலை கொடுங்க. நாங்க மாட்டிக்கிட்டோம்ப்பா, சிக்கிக்கிட்டோம் ஆண்டவரே. இந்த கடன் அதிகமாயிட்டே இருக்குது ஆண்டவரே, அதுல இருந்து நாங்க தப்பிக்கணும் பாப்பா. என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகாம நான் காத்துட்டு இருக்கிறேன்ப்பா, அதுல இருந்து நாங்க தப்பிக்கணும் அப்பா. எனக்கு குழந்தை பிறக்கவே மாட்டேங்குது ஆண்டவரே, என் கர்ப்பத்துல ஏதோ அடைப்பு இருந்து கொண்டே இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, என் கர்ப்பப்பையி பாலை நிலமா கிடக்குது அப்பா, அதுல நீங்க தான் விதைக்கணும் ஆண்டவரே. இயேசுவே, என் தொழில் பாலை நிலமா இருக்குது ஆண்டவரே, அதுல நீங்க தான்ப்பா விதைக்கணும் ஆண்டவரே. அப்பா, எனக்கு வேலை கிடைக்கவே மாட்டேங்குது அப்பா, அதை நீங்க தான் ஆண்டவரே விதைக்கணும் சுவாமி. இயேசு ராஜாவே, உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழி நடத்தி ஒவ்வொரு குடும்பத்தையும் எழுப்புவீர் ஆண்டவரே. திருமுழுக்கு யோவானின் நிமித்தம் அந்த பரலோக மழையை இந்த பிள்ளைகள் மீது நீர் பொழிவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பன்னிரண்டு, முப்பது, முப்பத்தி மூன்று, எழுபத்தி ஏழு என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். இது அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், சட்டை, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்கள் காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு சோலார் லைட்டு, மூணு சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்து பேரால் நாலு வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி பத்து சொட்டு இருபது சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டுல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜெபங்கள், ரகசிய ஜெபங்கள், அது செய்வினை அகற்ற ஜெபம், சாத்தானை விரட்டுகிற ஜெபம், பல விதமான கட்டு ஜெபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜெப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.